அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு அந்த வணக்கம்.
இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். அதில் முக்கியமாக உங்களுக்கு தெரியும், மத்திய கிழக்கு நாடுகள் ஒரு ஆக்கப்பூர்வமாக எந்த ஒரு விடயத்தையும் அவர்கள் செயல்படுத்த முடியவில்லை என்று இஸ்லாமியர்கள், அரபு நாடுகள் இருக்கின்ற இஸ்லாமியர்கள் அவர்கள் மீது ஒரு கோபம் இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு. ஆனால் தீர்க்கமான ஒரு முடிவுகளும் எடுக்க முடியாமல் இருந்த நிலைமையைத்தான் பார்க்கக்கூடியது. ஆனால் இப்பொழுது இந்த அரபு நாடுகளுக்கான அரபு லீக் என்று கூறப்படும் அந்த நாடுகளுக்கு இடையிலான மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டதாக செய்திகள் கூறுகின்றது. குறிப்பாக சவுதி அரேபியா கூட ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பதாக கூறப்படுகின்றது. கூறுங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு என்னென்ன முடிவுகள் அங்கே எடுக்கப்பட்டது?
சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்துல வந்து அரபு லீக் மாநாடுகள் கிட்டத்தட்ட 22 அங்கத்துவ நாடுகளை கொண்ட இந்த அரபு லீக் இந்த மாநாடு இடம்பெற்றிருந்தது. அதில் வந்து பல நாடுகளும் அந்த பலஸ்தீன இஸ்ரேல் போர் தொடர்பாக காசா மக்கள் படுகின்ற துன்பங்கள், அங்கு இடம்பெறுகின்ற இனப்படுகொலை தொடர்பாக உதாரணமா நீங்க பார்க்கலாம், சவுதி அரேபியா வந்து இனப்படுகொலை என்றதைத்தான் வலியுறுத்தி வருகிறது மீண்டும் மீண்டும். அதே போல ஈரானும் அவ்வாறு தான் தெரிவித்திருந்தது. சிரியாவும் அங்கு ஒரு காத்திரமான கருத்தை தான் வழங்கியிருந்தது. அப்ப இந்த மாநாட்டில் வந்து அவர்கள் கொண்டு வந்தது என்னென்று சொன்னால், உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும், அதே போல நிரந்தர சமாதானம் உருவாவதற்குரிய இரண்டு தேசங்கள் என்ற அடிப்படையில் தீர்வை கொண்டு வர வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அப்ப அங்கு பேசிய ஈரானின் அந்த அரசு தலைவர் ஒன்றை கூறியிருந்தார். அதாவது இந்த அரபு நாடுகள் உட்பட, அதாவது பாலஸ்தீனியர்கள், யூதர்கள், முஸ்லிம் மக்கள், கிறிஸ்தவ மக்கள் எல்லோரிடமும் இணைந்து ஒரு சர்வஜன வாக்கெடுப்பை மேற்கொள்ள வேண்டும். அந்த இரண்டு தேசங்கள் என்ற தீர்வுக்கு ஒரு சர்வஜன வாக்கெடுப்பை மேற்கொள்ள வேண்டும். அந்த வாக்கெடுப்பில் வருகின்ற முடிவுகளை ஒரு வலுவாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அவ்வாறான பொறிமுறையை அரபு லீக் நாடுகள் உருவாக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அதே போலதான் சிரியாவும் கூறியிருக்கின்றது, உடனடியான போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும். அதாவது மனித உரிமைகள் என்பது தொடர்பாக இந்த மேற்குலக நாடுகள் இந்த கொள்கை என்ன என்பதை அங்கு அவர்கள் தெளிவாக கூற வேண்டும் என்று. ஏனென்று சொன்னால் அவர்கள் வெளியில் பேசுவதொன்று, ஆனால் அங்கு காசாவில் நடப்பது இன்னொன்று என்ற துணியில் தான் அவரும் கதைத்திருந்தார். கிட்டத்தட்ட இப்ப சவுதி அரேபியாவின் முன்னணி பல்கலைக்கழகத்தின் ஒரு பேராசிரியரின் கருத்துப்படி முன்னைய காலங்களில் ஒப்பிடும் போது கிட்டத்தட்ட இந்த 16க்கு மேற்பட்ட அரபு நாடுகள் இப்போது ஒரு அணியில் ஒரு குரலில் பேசுவதற்குரிய நிலையை எட்டியிருப்பது என்பது இந்த காசா போர்ல வந்து இந்த அரபு உலகம் மெல்ல மெல்ல ஒருங்கிணைந்து வருவதை காட்டுவதாக கூறியிருக்கின்றார். அதே சமயம் அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள் என்னென்று சொன்னால், இந்த எகிப்தாக இருக்கலாம் அல்லது ஜோர்டானாக இருக்கலாம் அல்லது துருக்கியாக இருக்கலாம் அல்லது எமிரேட்ஸாக இருக்கலாம், இந்த நாடுகளில் உள்ள மக்கள் அந்த அந்த அரசுகளுக்கு எதிராக இப்போது கடும் சினத்தை கொண்டிருப்பதாகவும், அந்த அரசுகள் இந்த பலஸ்தீன பிரச்சனையில் கடைபிடித்து வரும் நடவடிக்கைகள் ஒரு காத்திரமானது இல்லை என்ற ஒரு அதிருப்தி வந்து அந்த மக்களிடம் ஏற்பட்டிருப்பதாக கருத்து கணிப்புகளில் தெரிய வருவதாகவும் கூறியிருக்கிறார்கள். என்னும்போது அந்த அரபு உலகம் வந்து இப்போது மெல்ல மெல்ல அந்த சிலர் கூறுகிறார்கள் என்னென்று சொன்னால், இஸ்ரேலுக்கு முன்னர் ஆதரவாக இருந்த அரபு நாடுகள் கூட இப்போ மெல்ல மெல்ல தமது போக்குகளில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. அந்த
சவுதி அரேபியாவினுடைய பிரின்ஸ் அவர் கூறியிருக்கின்றார், போர் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான மத்தியஸ்தம் வகித்த கட்டார் தாங்கள் அந்த பணியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார்கள். அப்ப போர் நிறுத்தப்படும் என்று நம்புகிறீர்களா? இப்ப பேச்சுவார்த்தைக்கு இவர்கள் மத்தியஸ்தம் அளிக்கவில்லை என்றால் எங்கே போய் முடிய போகிறது?
உண்மைதான். என்னென்னு சொன்னால், கட்டார் வந்து பெருமளவான மத்திய உதவிகளை வழங்கியிருந்தது. மத்தியஸ்தத்தை வழங்குவதற்கும் கைதிகள் பரிமாற்றமாக இருக்கலாம் அல்லது போரை நிறுத்துவதற்கு அல்லது மீள் கட்டுமானத்தை ஏற்படுத்துவதற்கு பல வழிகளில் அவர்கள் உதவிகளை மேற்கொண்டாலும் அந்தோனி பிளிங்கன் கூட, அதாவது அமெரிக்காவின் வெளிவிவகார செயலாளர் கூட கிட்டத்தட்ட ஒரு டசனுக்கு மேற்பட்ட பயணங்களை இந்த கடந்த ஒரு வருடத்தில் மத்திய கிழக்குக்கு மேற்கொண்டிருந்தார். அதே போலதான் அமெரிக்காவின் CIA தலைவரும் அடிக்கடி பயணத்தை மேற்கொண்டிருந்த போதும் அவர்கள் அந்த கிடைத்த சந்தர்ப்பங்களை எல்லாம் தங்களை பலப்படுத்தவும் தங்கள் படை நடவடிக்கையை மேற்கொள்ளவும் ஹமாஸின் தலைவர்களின் இருப்பிடங்களை அறியவும் அவர்களை தாக்கி அழிக்கவும் பயன்படுத்தி கொண்டார்களே தவிர ஒரு ஆக்கபூர்வமாக இந்த போரை நிறுத்தி அந்த மக்களை காப்பாற்றுவதற்கு அல்லது மக்களுக்கு உதவி செய்வதற்கான எந்த நடவடிக்கையையும் மேற்கொள்ளவில்லை என்றதைத்தான் கட்டார் வலியுறுத்தி இருக்கின்றது. அப்போ அது ஒரு பிரியோசனமற்ற நடவடிக்கை என்பதைத்தான் கட்டார் வலியுறுத்தி இருக்கின்றது. எனவே அதிலிருந்து விலகுவதாக கூறியிருக்கின்றது. இப்ப கட்டார் அதிலிருந்து விலகி இருப்பது என்பது இந்த அமைதி பேச்சுகளுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் இருக்க போகின்றது.
பலஸ்தீனுக்கு இடையிலான இந்த போர் நிறுத்துவதற்கு எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கிறது?
அது அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்கா தான் இதில் கடுமையான அழுத்தத்தை இஸ்ரேலுக்கு கொடுக்க வேண்டும். கிட்டத்தட்ட 17 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான ஆயுதங்களை இந்த ஒரு வருடத்துக்குள் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கி இருக்கின்றது.
முற்று முழுதாக பலஸ்தீன மக்களின் கருத்தை அல்லது அரபு நாடுகளின் கருத்தை அடிப்படையில் பார்த்தீங்கள் என்று சொன்னால் முற்று முழுதாக அமெரிக்காவின் ஆயுதங்கள் மூலம்தான் இத்தனை ஆயிரம் மக்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெளிவானது ஒன்று. அப்ப அமெரிக்கா இதுக்குரிய கடும் அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருக்கின்றது. அதே சமயம் நீங்கள் அது இப்ப இந்த போர் நிறுத்துவதற்குரிய எப்போது நிறுத்தப்படும் என்று சொன்னால் தற்போது இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற இஸ்ரேலிய அரசு வந்து ஒரு ஆட்டங்காண்ற ஒரு நிலையில் தான். ஏனென்று சொன்னால் நெத்தனியாவை பொறுத்தவரையில் அவர் 2006ஆம் ஆண்டு லெபனானுடனான ஹிஸ்புல்லாவுடனான போரில் தோற்றுவிட்டோம் என்ற ஒரு இனவாதத்தை அலையாக கொண்டுதான் வந்தவர். எனவே அவர் அந்த இனவாதத்தில் இப்போது அவர் தான் அந்த போரை சிறத்திறம்பட நடத்தவில்லை என்றால் மிக பாரிய ஒரு சிக்கலை எதிர்கொள்ள வேண்டும் என்று நிலையில் இருக்கின்றார். எனவேதான் பாதுகாப்பு அமைச்சரை கூட அண்மையில் பதவியில் இருந்து தூக்கி எறிந்திருந்தார். ஒரு மிக உக்கிரமான போர் இடம்பெறுகின்ற போது ஒரு நாடு தனது பாதுகாப்பு அமைச்சரை நீக்குகிறது என்று சொன்னால் அந்த நாட்டின் பலவீனமாகத்தான் அதனை பார்க்கலாம். அதே சமயம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த பேஜர் குண்டு வெடிப்பை கூட இதுவரை காலமும் உரிமை கோராத இஸ்ரேல் இப்போது நெத்தனியாகு அதனை தாங்கள் மேற்கொண்டதாக உரிமை கோரி இருக்கின்றார். என்னும் போது தங்கள் ஏதோ ஒரு வகையில் தனது அரசியல் பலத்தை வெளிக்கொண்டு வருவதற்கு அவர் முயன்று நிற்பதாகத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அங்கு தனது அரசை தக்க வைப்பதற்கான முயற்சியாகத்தான் இந்த போரை அவர் முன்னின்று நடத்தி வருகின்றார்.
தன்னுடைய அரசின் பலத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று செயல்படுகிறார் என்று நீங்கள் கூறினீர்கள். அதே நேரத்தில் நீங்கள் இப்பொழுது கூறினீர்கள், போர் நிறுத்தம் என்றால் அந்த அவர்களுடைய அரசு ஆட்டம் காண வேண்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அதற்கான சந்தர்ப்பம் இல்லாத நிலைமையையும் இப்பொழுது தொட்டு சென்றீர்கள். அதாவது அவர்களுடைய புதிய பாதுகாப்பு செயலாளரை நியமித்திருக்கிறார்கள், முன்னர் இருந்தவரை பதவி நீக்கம் செய்திருக்கின்றார். அது அந்த நாட்டில் பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டிருப்பதாக, அவர்களுக்குள் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக
என்னென்று சொன்னால் கடந்த வருடம் நான் நினைக்கிறேன், கடந்த வருடம் மார்ச் மாதம் பாதுகாப்பு அமைச்சர் கலண்ட் அவர்களை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு பதவியிலிருந்து நீக்கியிருந்தார். அது காரணம் என்னென்று சொன்னால் அவர் கொண்டு வந்த ஒரு சட்ட திருத்தத்தைக்கு எதிராக அவர் கருத்து தெரிவித்ததற்காக. ஆனால் அப்போதும் இஸ்ரேலில் பெருமளவான போராட்டங்கள் இடம்பெற்றிருந்தன. அந்த போராட்டங்களின் அழுத்தம் காரணமாக மீண்டும் அவரை பாதுகாப்பு அமைச்சராக நியமித்திருந்தார். ஆனால் தற்போது போர் இடம்பெற்று வருகின்ற இந்த கடுமையான சூழ்நிலையில் மீண்டும் அதனை நீக்கி இருக்கின்றார். அது வாஷிங்டனை பொறுத்தவரையில் அமெரிக்காவுக்கு அது ஒரு ஆச்சரியமானதாகத்தான் கூறப்படுகின்றது. ஒன்றை கூறுகிறார்கள், அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான நல்லுறவுகளை வளர்ப்பதில் வந்து பாதுகாப்பு அமைச்சர் கலன் வந்து மிக அதிக அக்கறை கொண்டிருந்ததாகவும் அதிக செயற்பாடுகளை கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இஸ்ரேலிய அரசுக்குள் வளர்த்து வருகின்ற உள்ளக மோதல்களின் வெளிப்பாடாகத்தான் இப்போது அவர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். ஆனால் அவர் வெளியேற்றப்பட்ட பின்னர் நீங்கள் பார்க்கலாம், பெருமளவான ஊர் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றிருந்தன. அந்த ஆர்ப்பாட்டங்கள் மீது காவல்துறையினர் கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அப்ப இப்போது நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இஸ்ரேலின் உள்கட்டுமானத்தை பொறுத்தவரையில் பொருளாதாரமும் கடுமையாக சீரழிந்திருக்கின்றது. உள்ளக அரசியலுக்குள்ளும் கடுமையான பிரச்சனைகள் எழுந்திருக்கின்ற இந்த தருணத்தில் வந்து அவருக்கு போர் ஒன்றுதான் அவரின் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைக்கக்கூடியது ஒன்றாக இருக்கின்றது. அதற்காக ஒரு இந்த மனித அப்பாவி மக்களுடைய உயிர்கள் பழிவாங்கப்படுவதுதான் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 46,000க்கு மேற்பட்டவர்கள் காசாவில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே சமயம் லெபனானில் கூட 3000க்கு மேற்பட்டவர்கள், கிட்டத்தட்ட 3200 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேற்கு கரையில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத இடத்திலேயே கிட்டத்தட்ட 800 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாத 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்.
நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக நெட்டன்யாவுக்கு இந்த போர் தொடர வேண்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் நடந்த அரசு தலைவருக்கான தேர்தலின் பொழுது மத்திய கிழக்கு நாட்டில் இருப்பவர்கள் இஸ்லாமியர்கள் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவு வழங்கிய செய்திகள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதில் ஒரு முக்கியமான காரணம் என்னவென்றால் இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் பேச்சுவார்த்தையினூடாகவோ ஏதோ ஒரு வகையில் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த நிலையில் ஏதாவது மாற்றம் காண்கிறீர்களா? டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இன்னும் சில வாரங்களில் பதவியேற்று விடுவார். அப்படி என்றால் இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான இந்த போர் முடிவுக்கு வந்துவிடும் என்று நம்புகிறீர்களா?
ஏதோ ஒரு வகையில் அவர் அதனை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு நிலையில் தான் இருக்கின்றார். அவர் இரண்டு வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார். ஒன்று, இஸ்ரேல் பாலஸ்தீன போரை தான் முடிவுக்கு கொண்டு வருவதாகவும், அடுத்ததாக நீங்கள் பார்க்கலாம் உக்ரைன் போரை தான் பதவியேற்றதும் 22 24 மணித்தியாலத்துக்குள் முடிவு கொண்டு வருவதாகவும் கூறியிருந்தார். அதில் இஸ்ரேலிய பாலஸ்தீன போர் வந்து முக்கியமானது. அதில் ட்ரம்ப் வந்து ஒரு இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் செயற்படுவார் என்ற கருத்துக்கள் எழுந்திருந்தன. முன்னர் கூட அவர் முன்னர் பதவி வகித்த போது கூட கொண்டு வரப்பட்ட உடன்பாட்டில் ஜெருசலத்தை வந்து பலஸ்தீனத்திலிருந்து முற்றாக அகற்றியவரும் அவர்தான். அங்கு அமெரிக்க தூதரகத்தை மாற்றியவரும் அவர்தான். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் அன்றிருந்த காலத்துக்கும் இன்றிருந்த காலத்துக்கு நிலைமைகள் கடுமையாக தலைகீழாக மாறிவிட்டது. அப்ப அதே நடைமுறையை ட்ரம்பினால் பின்பற்ற முடியாது என்பது தெளிவானது ஒன்று. இப்ப இனி அவர் தனது அமைச்சரவையில் அமைக்கப் போகின்ற அமைச்சர்களை பொறுத்தவரையில் அவர்கள் அதாவது இஸ்ரேலுக்கு சார்பானவர்களா சார்பற்றவர்களா என்ற ஒரு கேள்விகளும் எழுந்திருக்கின்றன. இப்ப பைடன் அரசை பொறுத்தவரையில் அவற்றை அமைச்சரவையில் இருந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் யூத இனத்தவர்கள் அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்கள் என்ற ஒரு கருத்து இருந்திருந்தது. இப்போதே ட்ரம்பின் அமைச்சரவையில் அது கணிசமான அளவு குறைக்கப்படலாம் என்றும் கூறப்படுகின்றது. அவ்வாறு குறைக்கப்பட்டால் அமெரிக்காவின் அழுத்தம், அதாவது என்னென்று கூறுகிறார்கள் என்றால் பைடன் அரசை பொறுத்தவரையில் இஸ்ரேல் முன்னுக்கு அமெரிக்கா பின்னுக்கு என்ற கொள்கையில் இயங்கியதாகவும், இப்போது அதனை மாற்றி ட்ரம்ப் வந்து அமெரிக்கா முன்னுக்கு இஸ்ரேல் பின்னுக்கு என்ற கொள்கையுடன் இயங்கப் போவதாகவும் கூறியிருக்கிறார்கள். இப்ப என்று சொன்னால் பெருமளவான நாடுகளில் கடும் பிரச்சனை எழுந்திருக்கிறது. இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியாவில் கூறுகிறார்கள் கியர் ஸ்டார்மர் அவர் வந்து ஒரு தொழிற்கட்சியை சேர்ந்தவர். ஆனால் தொழிற்கட்சியை சேர்ந்தவர் அவர் கூறுகிறார் அடிக்கடி தனது தந்தையார் வந்து டூல் மேக்கர் என்று சொல்லி, அப்படி ஒரு ஃபேமிலியிலிருந்து வந்தவர் என்று சொல்லி. ஆனால் அவர் மீதும் இப்போ ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. அடுத்ததாக அவரின் செல்வாக்கும் சரிந்திருக்கின்றது. அதே போல ஆஸ்திரேலியாவில் பாத்தீங்கன்னா அங்கேயும் தொழிற்கட்சி தான் ஆட்சியில் இருக்கின்றது. அந்தோனி அல்பனீஸ் அவர் பாத்தீங்கன்னு சொன்னால் அவர் சொல்லுகிறார், தான் ஒரு ஹவுசிங் கமிஷன் எஸ்டேட்டிலே தான் வளர்ந்தேன், அவ்வளவு கேள்வியாகத்தான் வளர்ந்தேன் வந்தேன். ஆனால் இப்போ ஊடகங்கள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த தொழிற்கட்சிகள் எல்லாம் தொழிலாளருக்காக வேலை செய்த காலம் எல்லாம் எப்பயோ முடிந்து விட்டது என்று சொல்லி, இப்ப இந்த தொழிற்கட்சிகள் என்று இவர்கள் கூறிக்கொண்டு பணக்காரர்களுக்காக வேலை செய்கிறார்கள் என்பதுதான் அவர்களின் வாதமாக இருக்கின்றது. அதே போலதான் இப்ப இதிலும் கூறுகிறார்கள் என்னென்று சொன்னால், அமெரிக்காவிலும் அதாவது ஜனநாயக கட்சி வந்து இங்க இருக்கிற இந்த ஆஸ்திரேலியாவிலும் யூகேலும் இருக்கிற தொழிற்கட்சிகள் என்ற நிலையில் தான் அவர்கள் அதாவது தொழிலாளர்களை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை, அவர்களும் தொழிலாளர்களை மறந்து எத்தனையோ காலமாச்சு என்றது. அதற்கான ஒரு பதிலடியாகத்தான் இது விழுந்தது என்று. அப்ப ட்ரம்பை பொறுத்தவரையில் இப்போது அதில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டம் இருக்கின்றது. அதாவது தேசியவாதம் என்றும் அதனை கூறலாம், பொருளாதாரம் தேசியவாதம் என்ற ஒரு நிலை. அப்ப ஏதோ ஒரு வழியில் இந்த வெளிநாடுகளுக்கு கொடுக்கின்ற நிதியை நிறுத்துவது என்று சொன்னால் போரை அவர் நிறுத்தியாக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள் இருக்கிறார்.
சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இஸ்ரேலுடைய ஆதிக்கம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. சிரியாவில் கூட சில நாட்களுக்கு முன்னதாக தாக்குதலை மேற்கொண்டார்கள். லெபனானில் தொடர்ச்சியாக தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். லெபனானில் ஆக்கிரமித்த பகுதியிலிருந்து இராணுவத்தினர் மீள பெறுவதாக கூறப்படுகின்றது. அவர்கள் மீண்டும் இஸ்ரேலுக்கு செல்வதாக கூறப்படுகின்றது. இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது அப்படி என்றால் இஸ்ரேல் பலம் இழந்து கொண்டு வருகின்ற நிலைமையை அவதானிக்கிறீர்களா?
கிட்டத்தட்ட லெபனானுக்கு முன்னகர்ந்த படையினரில் ஒரு மாத சண்டையில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டதாகவும் 1000க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாகவும் இஸ்ரேலிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் வந்து பெருமளவான பகுதிகளுக்கு வான் குண்டு தாக்குதலை தான் மேற்கொண்டிருக்கின்றார்களே தவிர தரைவழி தாக்குதலில் பாரிய வெற்றியை பெற்றதாக தெரியவில்லை. அவர்களின் கவசப்படை அணியும் கடுமையான கிட்டத்தட்ட 37க்கும் மேற்பட்ட மேக்காவா 4 வகை டாங்கிகள் அளிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தான் இஸ்ரேலிய ஊடகம் ஒன்றை ஊடகம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது அந்த எல்லை கிராமங்களில் புகுந்த இஸ்ரேலிய படையினர் பெருமளவில் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியும், ஆனால் வான் தாக்குதல்கள் அங்கங்கு இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இஸ்ரேல் ஒரு சமயம் நான் நினைக்கின்றேன் அந்த இழப்புகள் மேலும் மேலும் அதிகரிக்கும் போது மிகப்பெரிய ஒரு சிக்கலை எதிர்கொள்ள நேரிடலாம். ஏனென்றால் இப்ப இஸ்ரேல் இப்போது 15,000 படையினரை படைக்கு சேர்ப்பதற்கு ஆட்களுக்கு அறிவித்தல் விட்டாலும் அங்கு பிரசன்னமாயிருந்தவர்கள் 200 பேராகத்தான் இருந்ததாக கூறப்படுகிறது.
இந்த காலத்துல நீங்கள் பார்க்கலாம், இப்ப 2024 யாரும் சாவதற்கு, அதாவது இன்னொருவரின் போருக்குள் போய் யாரும் சாவதற்கு விரும்ப மாட்டார்கள். அவரவன் ஜிம்முக்கு போய் அங்க நல்லதா சாப்பிட்டு 100 வருஷம் வாழலாம் என்று தான் எல்லோரும் யோசிச்சு கொண்டிருக்கிற காலகட்டத்துல நீங்கள் அவங்களுக்கு ஒண்ணு சண்டைக்கு விடுறதுன்றது மிக கடினம். நீங்கள் அதை பார்க்கலாம். என்னன்னு சொன்னா ரஷ்யாவில நீங்கள் பாருங்கள், அவர்கள் வடகொரிய படையினரை தான் கொண்டு வராங்க. ஏன்னா ஆசியா ஆப்பிரிக்கா நாடுகள் தான் கொண்டு வரணும். மேற்குலக நாடுகள்ல லைஃப் ஸ்டைல் மாறிட்டுது. இப்ப யாரும் பெற்றோர் கூட தங்களோட பிள்ளைகளுக்கு சாவதற்கு அனுமதிக்கிறார். அது அந்த காலம், அது ஒரு காலம் இருந்தது. இப்ப அந்த காலம் மாறிவிட்டது என்ற ஒரு நிலை. அதைத்தான் நான் பார்க்கிறேன். என்றால் 10,000 பேரை சேர்க்கணும் என்று கூப்பிட 200 பேர் தான் வந்திருந்தார்கள் என்று அங்கு சொல்லப்படுகின்றது. அப்ப அவர்களும் எங்கேயாவது ஒரு வேறு நாடுகளிலிருந்து கூலிக்கு படையினரை அழைக்க வேண்டிய ஒரு நிலை தான் இருக்கின்றது. அல்லது ரோபோக்களை தான் இனிமேல் சண்டைக்கு பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டம் இருக்கின்றது. அப்ப இந்த நிலைமைதான் அந்த ஒரு படை படை நடவடிக்கையில் ஒரு தேக்கம் ஏற்பட்டதாக பார்க்கப்படுகிறது.
மாறி வரும் உலகம் என்று இதைத்தானே சொல்லுவது எனக்கு தெரியவில்லை. சிறப்பாக இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு உலக நகர்வு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி, வணக்கம்.